ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் Nagasowmiya. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சிக்கன் 65 செஞ்சுருக்கோம். இது மசாலாலாம் வந்து புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாக்கெல்லாம் வந்து அரைச்சி செஞ்சுருக்கோம். இது அருமையாகவும் சூப்பராகவும் இருக்கும். வாங்க சாப்பிட்லாம். இதை செய்வதற்கு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
நம்ம பார்த்தீங்கன்னா வந்து சிக்கன் 65 போட போகிறோம். 3 கிலோ எடுத்து வச்சுருக்கோம். மஞ்சள் உப்புலாம் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கோம். கழுவி புழிஞ்சுட்டு எடுத்து வச்சுருக்கோம். வாங்க இதை செய்யறதுக்கு வீடியோ. இப்போ பார்த்திங்கன்னா புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டுலாம் வந்து அரைச்ச விழுது வந்து இதில் வந்து போட்டுக்கிறோம். இதில் என்ன ஸ்பெஷல்னால் புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் வந்து அரைச்சி போட்டு சிக்கன் 65 இன்றைக்கி செய்ய போகிறோம். இது அருமையாக சூப்பராக இருக்கும். வாங்க மசாலா கலக்கிறதெல்லாம் ஒன்று ஒன்றையாக பார்க்கலாம். இப்போ என்ன செய்யணும், எலும்புச்சம்பழம், ஒரு எலும்புச்சம்பழம் புழிஞ்சு வச்சுருக்கேன். இதை ஊற்றிக்கணும். இப்போ வந்து தயிர் ஒரு பாக்கெட் போட்டுக்கிறோம். இப்போ வந்து மிளகுத்தூள், மிளகு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறோம். ஜீரோ தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறோம். பெருங்காயத்தூள் போட்டு சிறிதளவு போட்டுக்கிறோம். அரிசி மாவு ஒரு சேரை போட்டுக்கிறோம். கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு சேரை போட்டுக்கிறோம். இப்போ இதில் முட்டை ஒன்று உடச்சி ஊற்றிக்கிறோம். இதில் அந்த வெள்ளைக்கரு ஒண்டி தான் ஊற்றணும், மஞ்சக்கரு ஊற்றக்கூடாது. மஞ்சக்கரு ஊற்றக்கூடாது, வெள்ளைக்கரு ஒண்டி தான் ஊற்றிக்கணும். மஞ்சக்கரு வச்சுக்கிட்டோம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோம். இப்போ கலக்கிக்க வேண்டியதான். மசாலாவை நல்லா கீழ்து மேல் தான் நல்லா பெரட்டிக்கிறோம். பெரட்டி ஃப்ரிட்ஜில் ஒரு மணி நேரம் வச்சுருந்து அப்புறமேட்டுக்கு இதை எடுத்து பொரிக்கணும். இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா கிளறியாச்சு. நல்லா கீழ்து மேல் தான் வந்து கிளறியாச்சு. இந்த சிக்கன் 65ல என்ன ஸ்பெஷல்னால் புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் வந்து அரைச்சி போட்டு இன்றைக்கி செய்கிறோம். இது நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா கிளறியாச்சு. இப்போ என்ன செய்யணும், இதை வந்து ஃப்ரிட்ஜில் ஒரு மணி நேரம் மூடி வச்சிடணும். இப்போ ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்தாச்சு. நம்ம வந்து இதை கிண்டிட்டு பொரிக்க வேண்டியதுதான். வாங்க பொரிக்கிறதுக்கு வானொலி எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பை பற்ற வைக்கிறோம். இப்போ வானொலியை வந்து எடுத்து வச்சிட்டோம். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றணும். நான் வந்து நல்லெண்ணெய் ஊற்றுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து கொதிக்குது. இனிமேல் வந்து இதில் கறி பீஸை நம்ம வந்து எடுத்து போடணும். சிக்கன் எல்லாத்தையும் போட்டோம். இப்போ என்ன செய்யணும், கிண்டி விடணும். ஒன்றோட ஒன்று பிடிக்காம கீழே சட்டியில் பிடிச்சிருந்தாலும் இப்படி எடுத்துட்டோம்னா தனித்தனியாக வந்துடும். அதுக்காக இப்படி கிண்டி விடணும். இப்போ பார்த்தீங்கன்னா வெந்திருக்கான்னு பார்க்கணும். நல்லா வெந்திருக்கு. இப்போ வந்து இதை வந்து பார்த்தீங்கன்னா அரிச்சு எடுக்கணும். பாருங்கள், வெந்துருச்சு. பாருங்கள், நல்லா பொன்னிறமாக நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுக்கிறோம்.
இந்த சிக்கன் 65 பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. Nagasowmiya சேனலை தொடர்ந்து பாருங்கள். Okay, bye bye.